எப்பவுமே ஒரே போல் ஆனியன் சமோசா செய்யாமல் ஒரு வாட்டி சிக்கன் வச்சு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த மாவுக்கு ஒரு 15 போல் சமோசா கிடைக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பாக டால்டா தான் சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் டால்டா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அந்த டால்டா எல்லா மாவோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு பூரி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு நம்ம கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்து பிசைவோம், அந்த மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் திக்காக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டே இருக்கணும். இந்த மாவுக்கு 15 போல் சமோசா கிடைக்கும். லெஃப்ட் ஓவர் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ வந்து இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சிக்கனை வந்து நல்லா கொத்தி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சிக்கன் பீஸ் இருந்தால் குட்டி குட்டியாக ஒரு நைஃப் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஒரு 5 பீஸ் போல் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு வாட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் போல் நல்லா பெரட்டி விட்டிங்கனாலே போதும், நல்லா முட்டை பொரியல் மாதிரி வெந்து வந்துடும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கேற்ற சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்கனும் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு முட்டை பொரியல் மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிடும் போது செம்ம டேஸ்டியாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு லேசாக ஒரு 2 வாட்டி போல் பெரட்டி விட்டாலே போதும். இந்த மாதிரி செய்யும் போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வெங்காயம் சமோசா செய்யும் போது சிக்கன் சேர்க்காமல் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள். அவ்வளோதான், நம்மளோட உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி பெரட்டி விட்டு தனியாக நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு 4 பங்காக உருண்டை பிடிக்க போகிறேன்.
நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக பிசையும் போதே நமக்கு வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு 4 பங்காக உருட்டி வச்சுக்கோங்க. 15 போல் சமோசா தான் கிடைக்கும், நிறையெல்லாம் கிடைக்காது இந்த மாவுக்கு. வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். ஹெல்த்தியாக வீட்டிலே நம்ம சமோசா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ஷீட் பண்ணுறதுக்கு தான் ஒரு நமக்கு டைம் எடுக்கும், மற்றபடி எல்லாமே ஈஸி தான். கிச்சன் கவுண்டர் டாப்பு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ லேசாக டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல உருண்டையாக, அதை இதில் வச்சுக்கலாம். திருப்பி கொஞ்சம் மேலே அந்த மாவை சேர்த்துட்டு அப்போ தான் ஒட்டாமல் சூப்பராக வரும். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நாளையும் நம்ம தனித்தனியாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ரொம்பவும் மெல்லிசாக தேய்ச்சிடாதீங்க, கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் திக்காக தேய்ங்க. ஏன்னா நம்ம திருப்பியும் தேய்க்க தான் போகிறோம். இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு உருண்டையும் அதே மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிசாக தேய்க்காதீங்க, கொஞ்சம் நார்மலாக. ஆனால் கண்டிப்பாக நம்ம மாவு தூவி தான் தேய்க்கணும், இல்லாட்டி ஒட்டிக்கும். ஒரு ஒரு உருண்டையும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். நம்ம வீட்டிலேயே செஞ்சோன்னு ஒரு திருப்தி இருக்கும். இந்த ப்ராசஸ் தான் கொஞ்சம் இதுவாகும், மற்றபடி எல்லாம் செய்யறது ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நம்ம நாளையும் தேய்ச்சி எடுத்துக்கணும். தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நம்ம திருப்பி ஒரு வாட்டி தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு இதை தேய்ச்சிருக்கோம்ல, அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த மாவை தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க இன்னொரு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ நம்ம இதில் வச்சுக்கலாம். அதே ப்ராசஸ் தான், திருப்பியும் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். சைடில் இந்த மாதிரி இருந்தால் அதை நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். திருப்பியும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பியும் அந்த மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் நம்ம நாளையும் செஞ்சுக்கணும். செஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து கொஞ்சம் தோசைக்கல்லை போட்டு எடுக்கணும். அவ்வளோதான். இன்னொரு வாட்டி தேய்ச்சி விட்டுட்டு தோசைக்கல்லை போட்டு எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ இது மாதிரி மேலேயும் கொஞ்சம் மாவு தூவிட்டு இப்போ வந்து தேய்ச்சிக்கோங்க.
இப்போ தேய்ச்சிட்டதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி வச்சுட்டு, ரொம்பவும் ஹீட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கணும். ரொம்ப ஹீட் பண்ணோன்னா சீக்கிரமாகவே மாவு வெந்து சப்பாத்தி மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து தேய்க்காமல் லேசாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா எல்லாமே ஒட்டிடும். இப்போ தோசைக்கல்லை நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. கை வச்சு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ ஒரு 2 வாட்டி போல் திருப்பி விட்டிங்கனாலே போதும். நமக்கு வந்து கட் பண்ணி எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ வந்து இதை வந்து நம்ம திருப்பியும் இன்னொரு வாட்டி திருப்பி போட்டுட்டு வெளியே எடுத்துட வேண்டியதுதான். இப்போ ஒரு நைஃப் வச்சுட்டு ஓரத்தில் உள்ளது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் ஃபுல்லாக கட் பண்ணிடணும். சமோசா ஷீட் வந்து நீட்டாக கிடைக்கும். ஓரத்தில் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வேஸ்ட்டு கிடையாது. அதை வச்சு நம்ம வந்து சாட் மாதிரி பண்ணிக்கலாம் ஏதாவது. லாஸ்ட்டில் நான் சொல்லியிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பராக வரும். அந்த ஹீட் பண்ணும்போது ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது, லேசாக தான் ஹீட் பண்ணணும். இந்த மாதிரி லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டோன்னா இந்த மாதிரி தான் ஒட்டிக்கும். அப்போ நம்ம ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டராக ஒரு கட் கொடுத்துட்டு நம்ம சமோசா ஷீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துக்க வேண்டியதான். சில இதெல்லாம் பிரிஞ்சிடும், அதை பற்றி ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க. நம்ம உள்ளே வச்சு மடிச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக நீட்டாக வருது பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சமோசா ஷீட்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹோல்ட் பண்ண வேண்டியதான். இதே மாதிரி நம்ம உள்ளங்கை அப்படியே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, சீக்கிரமாகவே வந்து சாஃப்ட்னஸ் ஆயிரும் சமோசா, மொறு மொறுனே இருக்காது. இப்போ வந்து ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேக்கெட் மாதிரி வந்துருச்சா? இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிடலாம். சமோசாக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் வைக்கும் போது வெளியே தெரியணும். அப்போ தான் வந்து ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளேயே தெரியாமல் இருந்ததுன்னா அந்தளவுக்கு கிறிஸ்பியாக வராது.
உங்களுக்கே தெரியும் பார்த்ததுமே. இப்போ இதில் எல்லாத்தையும் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் பண்ணிக்கோங்க. ஹோல் மடித்து விட்டுட்டு இப்போ வந்து சைடில் மைதா மாவு இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் கலந்துட்டு இந்த இதில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்மளோட சிக்கன் சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ சைடில் கிழிஞ்சிருக்குல்ல, அதை உள்பகுதியாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணிவிட்டு இப்படி ஒரு மடிப்பு, அப்படி ஒரு மடிப்பு. இப்போ இது நடுவில் ஒரு பேக்கெட் மாதிரி வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிடலாம். கொஞ்சம் நிறைய வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் கை வச்சு நல்லா எல்லாம் அழுத்த கொடுத்து அமுக்கிக்கோங்க. இப்போ மேலே உள்ளதை எடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா மாவு பேஸ்ட்டை இங்கே சைடில் அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த சைடில் கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்குல்ல, அங்கேயும் வந்து நம்ம கொஞ்சமாக அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டா சூப்பராக ஒட்டிடும். எண்ணெயில் கொஞ்சம் கூட பிரியாது, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ரெண்டாவது சமோசாவும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு பாருங்க. அந்த கிழிஞ்சி இருக்கிறத நம்ம மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் மேலே ஷேப் வராமல் இருக்கிறத உள்ளே போடுற மாதிரி பார்த்து வச்சுட்டு இப்போ நம்ம திருப்பியும் அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சமோசா ஷீட் செய்ய கஷ்டமாக இருந்தால் ரெடிமேடாக கூட விற்கிது, வாங்கி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் வச்சுட்டு மேலே வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த ஷீட் வேணால் வெளியே வாங்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து மேலே எல்லாத்துலேயும் அந்த பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் இவ்வளோ தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை எல்லாத்தையும் பொரித்து காட்ட போகிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருந்ததுக்கப்புறமேட்டா அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 வாட்டி போல் திருப்பி விட்டிங்கனாலே போதும். நல்லா சூப்பராக கிறிஸ்பியான சமோசா ரெடி. இந்த மாதிரி செய்யும் போது கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் பரவாயில்ல வீட்டிலேயே செஞ்சுருக்காங்கன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருந்தது. அதுவும் சிக்கன் சமோசா. நீங்கள் சிக்கன் பிடிக்காட்டி வெறும் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கேரட்டெல்லாம் துருவி அதில் போட்டால் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து வெளியே எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி நமக்கு லாஸ்ட்டாக மீதி இருக்குல்ல, அதையும் நம்ம பொரித்து எடுத்துட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. சமோசாலாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இப்போ இந்த மேலே கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்படியும் நம்ம செய்யும் போது கொஞ்சம் அந்த ஸ்டஃபிங்கும் மிச்சம் இருக்கும். இந்த மாதிரி பொரிச்சிட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு வாட்டி அப்படியே குத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிச்சம் உள்ள அந்த ஸ்டஃபிங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக இருக்க மாவை தூக்கி போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும் இது கூட. அவ்வளோதான், நம்மளோட சமோசாலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாட் ஐட்டமும் சைடில் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.